ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது february மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி பலன்களை விட்டிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்க்காத நண்பர்கள் பாருங்கள். மிக விரைவாக குரு பயிற்சி பலனையும் ராகு கேது பயிற்சியையும் விட இருக்கின்றோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் நீங்கள் உங்கள் ஃபோனிலிருந்து ஷேர் செய்யலாம். மிக விரிவாகவும் விளக்கமாக உள்ள சனிப்பெயர்ச்சி பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்பொழுது நாம் february மாத பலன்களை பார்க்கலாம். ரிஷபராசிக்கு february மாத பலன்களை பார்க்கலாம். உங்கள் ராசியிலே குரு வக்கரமாகவும் இருக்கின்றார். எட்டு பதினொன்று கூடியவர். உங்களுடைய ராசிநாதன் பதினொன்னிலே இருக்கின்றார். ஒன்றும் பதினொன்றும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை ஒன்று பரிவர்த்தனை ஒன்று பதினொன்று பரிவர்த்தனை என்பது மிகப்பெரிய வெற்றிய வெற்றி பரிவர்த்தனை வெற்றி பரிவர்த்தனை லாப பரிவர்த்தனை, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய பரிவர்த்தனையாகும். மிக விரைவிலே உங்களுக்கு பத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் பதினொன்னிலே வர இருக்கின்றார். ரெண்டிலே ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் மிக விரைவிலே ரெண்டிலே வர இருக்கின்றார். வரக்கூடிய கிரக பயிற்சியெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த மாதம் ஒன்றும் பதினொன்றும் பரிவர்த்தனையாக இருப்பது எடுத்த காரியங்களில் முழு வெற்றி, தெய்வ கடாட்சம் உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கும். அதனால் மகு உங்களுடைய வெற்றி அடைவதனால் உங்களுடைய அடிப்படை விஷயமான கடந்த காலங்களில் நீங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் எல்லா துறையில் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலெல்லாம் எவ்வளவோ முயற்சி செய்தும் வெற்றி பெற்றவர்களை விட்டுவிடுங்கள். வெற்றி பெறாதவர்களெல்லாம் நிச்சயமாக இந்த மாதம் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள் என்பதே இந்த பரிவர்த்தனையுடைய பலன்களாகும். அதனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகள் அத்தனையும் பூர்ணமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு பூர்ணமாக கிடைக்கிறது. ஆனால் ரிஷபராசிக்காரர்களாக நிச்சயமாக அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு வழிகோலுங்கள். அதுதான் இந்த அற்புதமான பரிவர்த்தனை பலன்களாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே ஒன்பதாம் வீட்டில் இருக்கின்றார். ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கிறது. உடன் நாலு கூடிய சூரியனும் இருக்கின்றார். ஆக சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பதினால் ரெண்டாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதனால் மிகப்பெரிய யோகமும் லாபமும் கட்டாயம் உண்டு. குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டாகும். பொருளாதாரம் பொருளாதார மேம்பாடு உண்டாகும். அதிகமான பண வரவுகள் உண்டாலும் உண்டாகும். எவ்வளவுதான் பணம் வந்து கொண்டே இருந்தாலும் ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் இரண்டிலே வக்கரமாக இருப்பதினால் வந்த வந்த வேகத்திற்கு ஈடாக செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். அதே வேளையில் ரெண்டில் செவ்வாய் இருப்பதினால் உங்களுடைய சிந்தனை செயலெல்லாம் சரியாக இருந்தாலும் உங்கள் வாக்கும் நல்லபடியாக இருந்தாலும் ஆனால் நீங்கள் சொல்கின்ற சொல் எதிரிக்கு வேறு விதமாக புரிந்து கொள்ளும் என்பதனால் தவறுதலாக எடுத்துக்கொள்வார்கள் என்பதனால் கூடுமான அளவுக்கு நீங்கள் அமைதியை கடைபிடிங்கள். எந்த காரணத்தை மட்டும் குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் நீங்கள் தவறுதலான கோபமாக எந்த வார்த்தையும் பேசிக்கொள் பேசிவிடாதீர்கள். அந்த பேச்சினால் உங்களுடைய ஒட்டுமொத்தமான வெற்றியும் தடைபடும், பொருளாதாரமும் தடைபடும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
மற்றபடி இதை கடைபிடித்தாலே ரெண்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு பொன்பொருள், ஆடை ஆபரணங்கள், குடும்பத்தில் சந்தோஷம், எண்ணற்ற சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் இந்த மாதம் சரியான முறையில் காத்திருக்கிறது. பதினோராம் தேதிக்கு பிறகு அந்த புதன் ஒன்பதிலே இருந்து பயிற்சியாகி பத்திலே பத்தாம் வீட்டு அதிபதி சனியுடன் சேர்வார். தான் வீட்டிலே ஐந்து ஒன்பதிலே இருக்கக்கூடிய காரணத்தால் ரெண்டாம் வீட்டு பலன் பூர்ணமாக வெற்றியை கொடுக்கும். ஆனால் மாத ஆரம்பத்தில் சில தங்கு தடைகள் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் மாத ஆரம்பத்தில் கூட சில தங்கு தடைகள் இருக்கலாம். ஆனால் பொருளாதாரத்தில் நிறைவாக இருக்கும் என்பதும் தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். மூன்றை வைத்து பார்க்கும்போது மூன்றுக்கு பதினொன்றும் ஒன்பதும் பரிவர்த்தனையாகி மூன்றாம் வீட்டுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் மூன்றுக்கு மூன்றாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய தைரியமும் வீரியமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் பெரிய பெரிய வெற்றி அடைவீர்கள். தங்கு தடை இருந்தாலும் அந்த தடைகள் உடைக்கப்படும். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உண்டாகும். அவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ படிப்புக்காகவோ தொழிலுக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அவருடைய பூர்ணமான ஒத்துழைப்பும் கிடைக்கும். உங்களுக்கும் பல பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் அமைவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. பலருக்கு விஐபிகளுடைய தொடர்புகளும் கிடைக்கும். சரியான முறையில் நிச்சயமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ரிஷபராசிக்கு நாளுக்குடையவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் ஒன்பதிலே இருக்கின்றார். குருவினுடைய பார்வையும் வாங்குகின்றார். உட உடன் ஆரம்பத்திலே ரெண்டு ஐந்து கூடிய புதனும் இருப்பதினால் நான்காம் வீட்டிற்கு மிகப்பெரிய பலம் உண்டாகின்றது. அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உள்ள ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் சரி பூர்ணமான பூர்ணமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் அற்புதமான முறையில் திறம்பட படிப்பார்கள். ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் சாதனை படைப்பார்கள். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். அதே வேளையில் குடியிருப்பு மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. பலருக்கு புதிய குடியிருப்புகளும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும், பலருக்கு புதிய வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும், பலர் விற்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் நான்காம் வீட்டை பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்வதனால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு நிச்சயமாக, அதுவும் குறிப்பாக பெரியவர்கள் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். அதுவும் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு நாளுக்குரிய சூரியன் ஒன்பதிலிருந்து பத்திற்கு மாறிய பிறகு சனியினுடன் சேர்ந்து நான்காம் வீட்டை பார்ப்பார். அப்போது உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தசாபுத்தி சரியில்லாதவர்கள் நிச்சயமாக உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும். ஆனால் நான்காம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய லாபங்களுக்கும் அதிர்ஷ்டங்களுக்கும் வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்குவது விற்பது சுகமான சுகமான அனுபவங்களுக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு மட்டும் நான்காம் வீட்டு சொந்த ஜாதகத்தில் நான்காம் வீட்டிற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடப்பவர்கள் மட்டும் கட்டாயம் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும். மற்றவர்களுக்கு எல்லாமே நான்காம் வீட்டின் மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் சுபமாகவும் சுகமாகவே இருக்கும் என்பது தெளிவு. உடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் புதனாகின்றார். ஐந்தாம் வீட்டை குரு பகவானும் பார்வை செய்கிறார். ஐந்தாம் வீட்டு அதிபதிக்கு புதனுக்கும் குருவினுடைய பார்வை ஆரம்பத்திலே கிடைக்கின்றது. ரெண்டு பன்னெண்டு ரெண்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் ஐந்தாம் வீட்டை பார்ப்பு பார்க்கின்றார். ராகுக்கு அது சம்பந்தமும் இருக்கிறது. ராசிநாதனுடைய சுக்கிரனுடைய சம்பந்தம் ஐந்தாம் வீட்டிற்கு இரு இருப்பதினால் எவ்வளவு விஷயங்கள் சம்பந்தப்பட்டிருப்பதினால் அதிகமாக செவ்வாயினுடைய பார்வை தான் சற்று பலம் குறைவு. மற்றபடியாக குருவினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியான புதனுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடப்பதும் கிடைப்பதும் இதெல்லாம் மிகப்பெரிய யோகமாகவும் அதிர்ஷ்டமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆக இந்த மாதம் அவரவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் வயதிற்கு ஏற்றாற்போல் ஐந்தாம் வீட்டு பலன் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் வெற்றியும் கட்டாயம் கொடுக்கும். குறிப்பாக இளைஞர்களுக்கு அவருடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டமேறும். திருமணமாகி புதிதில் இருப்பவர்களுக்கும் நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருப்பவர்களுக்கும் புத்திர பாக்கியம் ஏற்படும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் எண்ணிய எண்ணங்கள் அத்தனையும் ஈடேறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். செவ்வாயினுடைய பார்வையால் ஒரு சில தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் சங்கடங்களும் வரலாம். அது மிக மிக கம்மியே என்பது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடியாக உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஆறுக்கு ஆறு என்று பதினொன்னிலேயே மறைந்து விட்டதால் ஆறாம் வீட்டு கெடுபலங்கள் எதுவும் உங்களை அண்டாது. போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், எதிரிகள் தொல்லைகள் எல்லாம் உங்கள் கிட்டவே யாரும் வரமாட்டார்கள். வந்தாலும் நீங்கள் அவர்கள் கண்டுகொள்ள தேவையில்லை, அவர்களாகவே விலகி விடுவார்கள் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ரெண்டிலே இருக்கின்றார். ஏழாம் வீட்டை குரு பகவானுடைய பார்வை செய்வதனாலும் ஏழை வைத்து பார்க்கும்போது கிரகங்கள் மிக மிக சாதகமாக இருப்பதினால் ஏழாம் வீடு மிக பெரிய அளவிலே இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கட்டாயம் கொடுக்கும். குறிப்பாக ஏழாம் வீட்டிற்கு ஐந்திலே சுக்கிரனும் ஏழுக்கு ஏழிலே குருவும் இருப்பது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். அதனால் திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் திருமண வாழ்க்கை ஏற்படும். திருமணமாகி இருக்கின்ற தம்பதிகளும் பெரியவர்களும் சந்தோஷமாகவும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பார்கள். புதிதாக ஒரு சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கணவன் வகையிலோ அல்லது மனைவி வகையிலோ தேடி வரும். இன்ப சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. மொத்தத்தில் ஏழாம் வீட்டின் மூலமாக கணவன் மனைவியும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, எண்ணிய எண்ணங்களும் பூர்ணமாக ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். திருமணமாகாது இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான முறையில் திருமணம் பாக்கியமும் இந்த மாதம் கூடி வருவதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். ரெண்டிலே இருக்கக்கூடிய ஏழு பன்னெண்டு கூடிய செவ்வாய் எட்டாம் வீட்டை பார்க்கின்றார். அதனால் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும்போது நிச்சயமாக எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். கூடுமான அளவுக்கு கண்ட இடத்தில் சாப்பி சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். உடல் உபாதை இருப்பவர்கள் மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கூடுமான அளவுக்கு இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றபடியாக எட்டாம் வீட்டின் மூலமாக பெரிய சங்கடங்கள் எதுவும் அண்டாது. உடல் நலத்தில் மட்டும் நீங்கள் கூடுதல் அக்கறை செலுத்தினாலே போதுமானதாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். அவர் பத்திலே பத்திலே இருக்கின்றார். ஒன்பதில் இருக்கக்கூடிய சூரியனும் புதனையும் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்வதனால், குறிப்பாக சூரியனும் புதனும் சேர்ந்து குரு பகவான் பார்வை செய்வதனால் தந்தையாலும் தந்தையவர்களாலும் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கட்டாயம் கூடி வரும். இளையவர்களாக இருந்தால் இந்த அதிர்ஷ்டம் தந்தைக்கு செல்லும். தந்தையில் ஈடுபட்டிருக்கிற துறையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் லாபமும் யோகங்களையும் கட்டாயம் அனுபவிப்பார். இளையவர்களாக இருந்தால் அந்த அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உங்களையே சாரும். எதுவாக இருந்தாலும் தந்தையாலும் தந்தையவர்களாலும் லாபங்களும் அவர்களால் பட்டம், பதவி, மண், பொன், ப சொத்து சொத்து சுகங்கள் என்று ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் அரவணைக்கும்.
குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதமும் பூர்ணமாக கிடை கிடைக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு சூரிய பகவான் பத்திலே செல்வார். இருந்தாலும் ஒன்பதாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் அந்த நன்மைகள் மாதம் முழுவதும் தொடர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சூரியன் பத்தாம் வீட்டிலே சென்று சூ சனியுடன் சேர்வதனால் ஒரு சில சங்கடங்கள் தந்தை வகையில் ஏற்படலாம். அல்லது தந்தைக்கு சொந்த ஜாதகத்தில் ஒன்பதாம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி நடந்தால் தந்தைக்கு உடல் நலிவு ஏற்படுவதற்கும் மாத பிற்பகுதியில் வாய்ப்புகள் உள்ளதே தவிர அதிர்ஷ்டங்களுக்கு குறைவு இருக்காது. ராசிக்கு பத்து கூடியவர் சனி பகவான், அவர் பத்திலே இருக்கின்றார். பதினாறாம் தேதிக்கு பிறகு ரெண்டு ஐந்து கூடிய புதனும் சேர்ந்து பத்திலே இருப்பதினால் மிக மிக யோகமும் அதிர்ஷ்டமும் லாபங்களும் பத்தாம் வீட்டின் மூலமாக கட்டாயம் கிடைக்கும். சிறிய கடை வைத்து கொண்டு இருப்பவர்கள் முதல் மிகப்பெரிய தொழிலதிபர்கள் வரை உங்களுடைய தொழிலில் நீங்கள் கட்டாயம் சாதிக்கலாம். பணியில் இருப்பவர்களுக்கும் மன திருப்தியாக நீங்கள் வேலை செய்யலாம். விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்களும் வரலாம். பலருக்கு பட்டம் பதவிகளும் பண உயர்வுகளும் வரலாம். சரியான முறையில் வேலை இல்லாத இருப்பவர்களுக்கு நீங்கள் நினைத்து நினைக்கக்கூடிய அளவுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய முயற்சி செய்து கொண்டு இருப்பவர்களுக்கும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஆக பத்தாம் வீட்டின் மூலமாக தொழிலும் சரி வேலையும் சரி சிறப்பும் லாபமும் திருப்தியும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்தின் அற்புதமான பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவானாக இருக்கின்றார். அவருடைய ராசியிலும் பதினொன்று கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலும் உங்களுடைய ராசிநாதன் பதினொன்றிலே இருப்பதினால் ஒன்றும் பதினொன்றும் பரிவர்த்தனை. இதனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் மிகப்பெரிய வெற்றிகளும் லாபங்களும், அவருடைய வாழ்வில் திருமணம், குழந்தை பாக்கியம், அவருடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறுவது, திருமணமாகி பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வது, முதல் திருமணம் நின்று சரியாக அமையாதவர்களுக்கு இரண்டாம் திருமணம் வெற்றி அடைவது, நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் அது வெற்றி அடைவது, ஆக தொட்டது தொடங்கக்கூடிய வாய்ப்புகளாக பதினோராம் இடம் சாதகமாக இருக்கிறது. நீங்கள் அதை சாதனையாக நிச்சயமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடவர் அவர் உங்களுடைய ரெண்டிலே இரண்டிலே இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு பத்திலும் இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே பன்னெண்டாம் வீட்டு அதிபதி இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். சகோதர சகோதரிகள் மூலமாக வீண் விரைய செலவுகளும், ஒரு சிலருக்கு கணவன் மனைவி வகையிலே வீண் செல விரைய செலவுகளும் இருக்கும். சாதகமான ஜாதகமாக சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு அத்தனை செலவுகளும் சுப விரயங்களாக இருக்கும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் வைத்திய செலவுகளும் சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அது குறிப்பாக மனைவி வகையிலும் இளைய சகோதர சகோதரர்கள் வகையில் வகையிலும் அமையலாம். சாதகமாக இருந்தால் அத்தனையும் சுப விரயமே என்பது தெளிவாகும். ஆக ஒட்டுமொத்தமாக ரிஷபராசிக்கு சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் சாதகமாக இருப்பதினால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் லாபங்களும் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளும். நீங்கள் இந்த அற்புதமான கோச்சார கிரகத்தின் மூலம் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் தக்க வைத்துக் கொண்டு சாதனை படையுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். பிப்ரவரி மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டின் முறையை பார்ப்போம். விடியற்காலில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது என்பது அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலையாவதற்கு வழி.
அது மட்டுமல்லாமல் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகல் விளக்கில் அகலில் நெய் தீபம் மூன்றை காலையும் மாலையும் ஏற்றி வைக்கவும். முருகப்பெருமானையும் ஆஞ்சநேயரையும் தொடர்ந்து வழிபட்டு வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வரலாம். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கினாலே போதுமானதாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை பின்பற்றி கொள்ளலாம் என்பதே இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாட்டு முறையாகும். மிக விரைவில் குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சி பலனும் விட இருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் சனி பயிற்சி பலனை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லி உள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.